அறுபத்தி நான்காவது ஜல்லிக்கட்டுக்கு பச்சை கொடி. ஆர்டி மலையில் கள ஆய்வு செய்த ஆட்சியர் எஸ்பி ஒன்று. கரூர் மாவட்டம் தோகைமலை அருகே உள்ள ஆர்டி மலையில் வருகிற ஜனவரி பதினேழாம் தேதி நடைபெறவுள்ள அறுபத்தி நான்காவது ஆண்டு Jallikattu விழாவுக்கான ஏற்பாடு பணிகளை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் மாவட்ட எஸ்பி ஜோஸ் தங்கையா நேரில் ஆய்வு செய்தனர். வாடிவாசல் அமைப்பு, மாடுபிடி வீரர்கள் பாதுகாப்பு, பார்வையாளர்கள் அமர்வு, மருத்துவம், தீயணைப்பு, அவசர வழித்தடம் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகள் விரிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. செய்தியாளர் கருணாநிதி.
தலைமையேற்று உங்கள் அனைவரும் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். இந்த ஆய்வுக்குழுவில் கலந்து கொண்டு துறை ரீதியான பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட காவல் சாராட்சியர்.
மாடு பிடிக்கிற இடங்களுக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து அங்கிருந்து வர்றப்பையும் நீங்க தெருவுக்குள்ள எதுவும் மாடுகள் ரோட்டு வழி போயிடாம தடுப்புகளை வந்து முறையாக அணு இது அமைச்சு இங்க வரைக்கும் நம்மளுக்கு மாடு பிடிக்கிற இடம் பந்தயம் நடக்கிற இடம் வரைக்கும் கொண்டு வரணும். அதனால அந்த தடுப்புல ஆறு சொல்லியிருக்கீங்களா?
சொல்லிட்டோம், அரேஞ்ச் பண்ணியாச்சு.
ஆ, ஆறையும் கொண்டு வந்துருங்க. ஏன்னா ஒன்னொன்னும் போகும்போது இன்னொன்று தேவை வந்துருச்சுன்னா அப்புறம் அப்போ போய் தேடிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி எசென்சியலாக வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறதுக்கு என்னென்ன முக்கியமாக தேவைப்படுதோ எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கங்க.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
ஸ்பெஷலிஸ்ட் யார் இருக்கணுங்கிறதையும் பார்த்து டாக்டர்ஸ் நர்சஸும் கொண்டு வந்துருங்க.
பார்த்து சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆஹ் ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாத அளவுக்கு ட்ரெயின் அப் பண்ணி காயப்படக்கூடியது முக்கியமாக வந்து எந்தெந்த ஏரியாங்கிறத பார்த்து அங்கங்கே இருந்த ஆளுகளை பார்த்துட்டு கொண்டு வர சொல்லணும். நீங்கள் அந்த ஸ்கூல்லையும் ஒரு டீம் உட்கார வைங்க.
ஆ ஓகே சார்.
டெம்பரரி அங்கே ஒரு டீம் கொண்டு வரும். டேபிள் சேரோட கொண்டு அனிமல் ஹஸ்பண்டோட சேர்ந்து எடுத்து வந்துருங்க. பிடபிள்யூ யார் வந்திருப்பா? ஆமா, நீங்கள் கொஞ்சம் அந்த கம்பி வேலி கட்டுறது மற்ற இடங்கள்ல ஸ்டெபிலிட்டி எல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பார்வையாளர்கள் வந்து மேலே உட்கார்றவங்க எத்தனை பேருக்கு மேலே வரணுங்கிறத கொஞ்சம் அங்கேயும் நம்ம போலீஸ் வச்சுக்கலாம் பஸ்.
அதான் அதான் ஒரு கிளப்பு நடத்துவாங்க, ஒரு கிளப்பு வேணாம்னு சொல்லிட்டாங்க.
இந்த இடத்துல மாடு வீரர்கள் உள்ள வராங்க. நிறைய மாடு ஆளுகள் ஓட ஓட கீழே அமுங்கி போயிடும்.
இல்லை, இப்போ அதை ஸ்டோர் பண்ண சொல்லியிருக்கோம் சார். எக்ஸ்ட்ரா எப்போ எப்போ தேவைப்படுதோ போட்டு ரீப்ளேஸ் போடுற மாதிரி ரெடி பண்ணிடுவோம்.
ரீப்ளேஸ் மேலே போட்டு மேலே போட்டு விடு. இந்த கேட்டு தான் சார் மாடு பிடி மாடு பிடிக்கிறவங்க மாறி மாறி வந்து ஒரு குரூப் ஆமாம் உள்ள வந்தாங்கன்னா இன்னொரு குரூப் வெளியே போயிடுவாங்க.
அது இன்ஜுரி ஆகுறது அதிலேயே கொண்டு போயிடலாம் சார். சார், வேற இன்ஜுரி வந்தாலும் அதில் அப்படியே போகிற மாதிரி.
அந்த மாதிரி அதே மாதிரி இந்த இந்த ஸ்டேஜ் வந்து மீடியா மற்றும் அந்த ஏதாவது ப்ரைஸ் காரு பைக் ஏதாவது கொடுக்குறாங்க.
இல்லை, இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு சார்.
சார் பெயிண்ட் இருக்கு பார்த்து.
பெயிண்ட் அடிச்சு.
கட்டி வாட்டர் ஒரு டாய்லெட் இருக்கும், விஐபி.
ஆமாங்க.
அது க்ளீனாக இருக்கு என்னன்னு பார்த்து அது மட்டும் பப்ளிக்கு வந்து எந்த இன்கன்வீனியன்ஸ் மொபைல் டாய்லெட் போட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHASNEWSTIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.